வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் கூடன்குளத்தில் கூடன்குளம் திரு.அன்பழகன் ஆசிரியர் மகள் அஜினேஷா அவர்களுக்கும் கூடன்குளம் அப்பா ஸ்டோர் உரிமையாளர் திரு.ஆல்ட்ரின் அவர்களின் மகன் அஸ்விந்த் அவர்களுக்கும் நடைபெற்ற நிச்சயதார்த்தம் திருமண வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய வீடியோ 27/8/2025 காலை புனித அன்னம்மாள் ஆலயத்தில் வைத்து திருமணம் தாலிகட்டு வைபவம் நடைபெற்று முடிந்து கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து வரவேற்பு ஃபங்க்ஷன், அதாவது பெண் வீட்டார் சார்பில் நடத்தப்பட்டது. மட்டன், சிக்கன் மற்றும் அருமையான பிரம்மாண்டமாக நடந்த திருமண வரவேற்பு விழாவைத்தான் பார்க்கவிருக்கிறோம்.
ஹை கிளாஸ் வெஜிடேரியன் உணவு வகைகளோடு
பாருங்கள், புதுமண தம்பதிகளை வாழ்த்துங்கள். இதோ முதலில் கச்சேரியோடு ஆரம்பம்.
என்னை விட்டால் யாரும் இல்லை, கண்மணியே உன் கை அணைக்க. என்னை விட்டால் யாரும் இல்லை, கண்மணியே உன் கை அணைக்க.
இதோ மணமக்கள் மேடைக்கு வந்துவிட்டார்கள். முதல் ஆளாக கூடன்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவரோடு உறவினர்கள் வாழ்த்து கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். மாப்பிள்ளை வீடும் பெண் வீடும் ஒரே ஊர், அதாவது கூடன்குளம் என்பதால் மிக அதிக அளவிலான கூட்டங்கள் இருந்தது. பெண் வீட்டிலிருந்தும் மாப்பிள்ளை வீட்டிலிருந்தும் உற்றார் உறவினர்கள், சொந்தக்காரர்கள் மற்றும் நண்பர்கள் என அனைவரும் மேடைக்கு வந்து வாழ்த்த வந்து கொண்டிருக்கின்றார்கள். இனி தொடர்ந்து இசையுடன் பாருங்கள். அவ்வப்போது நான் வருகிறேன். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் காங்கிரஸ் பிரமுகர் திரு.நேசராஜன் அவர்கள்.
ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி நடனமும் பிரமாதமா, விருந்து ஏற்பாடு மும்முரமா, அறுசுவை உணவும் ஆயத்தமாம், அறுசுவை உணவும் ஆயத்தமா.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு.சந்திரன் அவர்கள், அவர்கள் மனைவி மற்றும் அவர்களுடைய உறவினர்கள் என அனைவரும் இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி நடனமும் பிரமாதமா, விருந்து ஏற்பாடு மும்முரமா, அறுசுவை உணவும் ஆயத்தமா,
இப்போது மணமக்களை வாழ்த்தி பரிசு கொடுத்து கொண்டிருப்பவர்கள் மணமகளின் தம்பியின் நண்பர்கள். அவர்கள் அனைவரும் மிக ஒரு அருமையான மணமக்களின் ஜோடி பெயிண்டிங் போட்டோவை கொடுத்து அவர்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அறுசுவை உணவும் ஆயத்தமா.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் எபனேசர் ஆசிரியர் குடும்பத்தினர் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் நெல்லை ராஜேஷ் மற்றும் அவர்களது உறவினர்கள் இணைந்து மேடைக்கு வந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அழைக்கப்பட்டவர்கள் அந்த விருந்துக்கு வரல, ஏழை மனிதர்கள் அதை நினைச்சு பார்க்கல. அழைக்கப்பட்டவர்கள் அந்த விருந்துக்கு வரல, ஏழை மனிதர்கள் அதை நினைச்சு பார்க்கல. கல்யாண வஸ்திரம் ராஜாவின் விருந்து, கல்யாண வஸ்திரம் ராஜாவின் விருந்து கிடைக்கும் என்று
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் தாய் மாமா திரு தியாகராஜன் அவர்கள் மனைவி, மகள் மற்றும் மனைவியின் குடும்பம் என இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அவர் கனவு காணல.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் விக்டர் ஆசிரியரின் மகன் மற்றும் மருமகள் இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
கிடைக்கும் என்று அவர் கனவு காணல. ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி நடனமும் பிரமாதமா.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் திரு ஸ்டான்லி அவர்கள் குடும்பத்தினர், ஸ்டான்லி அவருடைய மனைவி, அவருடைய அக்கா மற்றும் மாப்பிள்ளையின் தாய் தகப்பனார் மற்றும் திரு முத்துராஜ் அவர்களின் மனைவி ஆகியோர் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
விருந்து ஏற்பாடு மும்முரமா, அறுசுவை உணவும் ஆயத்தமாம், அறுசுவை உணவும் ஆயத்தமா.
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் பெருந்தொழிலதிபர் திரு PSP Ratnasamy மற்றும் ஆண்ட்ரூஸ் ஸ்டோர் உரிமையாளர் ஆண்ட்ரூஸ் நவமணி ஆகியோர் மேடைக்கு வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது புதுமண தம்பதிகளை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் தங்கையின் தோழிகள் என்று நினைக்கின்றேன். அவர்களுக்கு நமது கூடல் டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். இப்போது மேடையேறி புதுமண தம்பதியினரை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளத்தைச் சேர்ந்த திரு ஹரிச்சந்திரன் காவல்துறை உதவி ஆய்வாளர் மற்றும் அவருடைய மனைவி மற்றும் ஜேசு ஆசிரியர் ஆகியோர் இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள் குடும்பத்துடன்.
வானலோகத்தில் ஒரு
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் CSI சபை ஊழியர் திரு ஜெய்சிங் மற்றும் அவருடைய மனைவி மற்றும் ஆண்டன் அவருடைய மனைவி ஆகியோர் குடும்பத்தோடு இணைந்து மணமகளின் தகப்பனார் திரு அன்பழகனோடு இணைந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
திருமண விருந்து ஞானமானவாளன் இயேசுவுடன் அருந்து. வானலோகத்தில் ஒரு திருமண விருந்து ஞானமனவாளன் இயேசுவுடன் அருந்து. ரட்சிப்பு என்பதோ இலவச ஆடையை, ரட்சிப்பு என்பதோ இலவச ஆடையை இங்கே அணிந்தவர் அங்கு செல்லலாம், இங்கே அணிந்தவர் அங்கு செல்லலாம். ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி நடனமும் பிரமாதமா.
விருந்து ஏற்பாடு மும்முரமாம், அறுசுவை உணவும் ஆயத்தமாம், அறுசுவை உணவும் ஆயத்தமாம். ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி நடனமும் பிரமாதமாம். விருந்து ஏற்பாடு மும்முரமாம், அறுசுவை உணவும்.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் முன்னாள் கபடி வீரரும் இபி ஊழியருமான திரு இபி செல்வன் அவர்கள் மற்றும் பல நண்பர்கள் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆயத்தமாம், அறுசுவை உணவும் ஆயத்தமா.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் ஆல்வின் ராஜா டேவிட் வக்கீல் அவர்களின் குடும்பத்தில். இப்போது மணமக்களை வாழ்த்த நமது ராதாபுரம் ஒன்றிய அதிமுக செயலாளர் அந்தோணி அமலராஜா மற்றும் ராதாபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் திரு அண்ணன் KPK Selvaraj அவர்கள் வாழ்த்த வந்திருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து முன்னாள் எம்பியும் இந்நாள் அதிமுக திருநெல்வேலி மாவட்ட பொருளாளருமான திரு சவுந்தரராஜன் எம்பி அவர்கள் மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி பரிசளித்துக் கொண்டிருப்பவர்கள் ஜவுளி கடை அதிபர் திரு வீரசெல்வன் அவர்கள். இப்பொழுது மேடைக்கு மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் செட்டிக்குளம் முன்னாள் எம்பி திரு பி சவுந்தரராஜன் அவர்கள் மற்றும் திமுக ஒன்றிய செயலாளர்கள் அந்தோணி அமலராஜா, KPK Selvaraj மற்றும் அதிமுக நிர்வாகிகள் என அனைவரும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களோடு இணைந்து செட்டிக்குளம் பள்ளியின் தலைமை ஆசிரியர், அதாவது மணமகளின் தகப்பனார் அன்பழகன் பணியாற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியரும் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் திரு சுரேஷ்குமார், TDTA பள்ளியின் நிர்வாகி திரு ஜெய் அவர்கள் மற்றும் திரு அம்பிகாவதி மற்றும் திரு வினேஷ் ராஜா அவர்களும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போது சாப்பிட்டு விடலாம் என்று நாம் சாப்பாடு நடக்கும் இடத்திற்கு சென்றிருந்தோம். மிகவும் பயங்கரமான கூட்டம். ஆகவே சற்று வீடியோ எடுத்துவிட்டு மீண்டும் வரவேற்பு நடக்கும் இடத்திற்கு நாம் வந்துவிட்டோம். மட்டன் சிக்கனோடு மற்றும் ஹை கிளாஸ் வெஜிடேரியனோடு அருமையான சாப்பாடு மற்றும் ஒரே ஊரில் மாப்பிள்ளையும் பொண்ணும் என்பதனால் மிக அதிக அளவிலான கூட்டம் இருந்தது.
ரோஜாப்பூ வாச மலர்கள் நாம் இப்போ நேசமணாளன் மேல் தூவிடுவோம். ரோஜாப்பூ வாச மலர்கள் நாம் இப்போ நேசமணாளன் மேல் தூவிடுவோம்.
இப்போது மீண்டும் வரவேற்பு விழா மேடைக்கு வந்துவிட்டோம். தற்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் ஹெப்ரான் ஸ்கூல் அதிபர் திரு எபனேசர் அவர்கள் தனது மனைவியோடு வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
மல்லிகை முல்லை சிவந்தி பிச்சி மெல்லிய சேர்ந்து அள்ளிய வீசி நல்மணவாளன் நேசிக்க எல்லா மலரையும் தூவிடுவோம். ரோஜா பூ வாச மலர்கள் நாம் இப்போ நேசமணாளன் மேல் தூவிடுவோம். ரோஜா பூ வாச மலர்கள் நாம் இப்போ நேச
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகனின் தாத்தா மற்றும் பாட்டி ஆகியோர், அதாவது ஆல்ரின் அவர்களின் அப்பா அம்மா.
மணாளன் மேல் தூவிடுவோம்.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் தெற்கு தெரு விஜய் மற்றும் அவருடைய மனைவி, அவருடைய குழந்தைகள் என அனைவரும் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் நம்முடைய தம்பி தொழிலதிபர் திரு அலெக்ஸ் பெல்லார்மின் அவர்கள் தனது குடும்பத்தோடு இணைந்து வந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தற்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு செல்வன் கான்ட்ராக்டர் அவர்கள்.
இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் கோபால் டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் மற்றும் அவருடைய மனைவி மற்றும் அவருடைய குடும்பத்தினர் இணைந்து வந்து வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருப்பவர்கள் அன்பு அண்ணன் திரு சாலமோன் ஆசிரியர் அவர்கள்.
மன்னித்து வாழ
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்து கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவி திருமதி வின்சி மணியரசு அவர்களும் அவருடைய கணவர் மணியரசு அவர்களும் தனது குழந்தைகளோடு இணைந்து வந்து மாப்பிள்ளையின் தகப்பனாரோடு இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டுதலோடு தூவிடுவோம். ரோஜா பூவாச மலர்கள் நாம் இப்போ நேசமணாளன் மேல் தூவிடுவோம். ரோஜா பூவாச மலர்கள் நாம் இப்போ நேசமணாளன் மேல் தூவிடுவோம். புத்திர பாக்கியம் புகழுடன் வாழ்வும் சத்தியம் சாந்தம் சுத்த இதயம் நித்திய ஜீவனும் பெற்றவர் என்றும் பக்தியாய் வாழ்ந்திட தூவிடுவோம். ரோஜா பூவாச மலர்கள் நாம் இப்போ நேசமணாளன் மேல் தூவிடுவோம். ரோஜா
மீண்டும் விருந்து நடக்கும் இடத்திற்கு வந்துவிட்டோம். இன்னும் விருந்தினர்கள் கூட்டம் மிகவும் அதிகமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது.
பூவாச மலர்கள் நாம் இப்போ நேசமணாளன் மேல் தூவிடுவோம். கரை திரையற்ற மணவாட்டி சபையை இறைவனாம் இயேசு தன்னுடன் சேர்க்கும்
மீண்டும் நாம் வரவேற்பு மேடைக்கு வந்துவிட்டோம். ஒரே கோட் சூட்டில் மாப்பிள்ளையின் உறவுகள் போட்டோவுக்கு போஸ் கொடுத்து கொண்டிருந்தனர்.
மங்கள நாளை எண்ணியே
தொடர்ந்து மணமக்களை குடும்பமாக வந்து வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் நெல்லை ஆண்ட்ரூஸ் மற்றும் அவருடைய மனைவி மற்றும் மணமகனின் தாய் தகப்பனார் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்.
இந்த மணாளன் மேலே தூவிடுவோம்.
மீண்டும் மேடைக்கு ஒருமுறை வந்து திரு ex-MP P Soundararajan அவர்கள் மற்றும் செட்டிக்குளம் பள்ளி ஆசிரியர் திரு ஜேசு அவர்கள், திரு ராஜேஷ் அவர்கள், தாய்மாமன் திரு ஜெகதீஷ் அவர்கள், இவர்கள் அனைவரும் இணைந்து மணமகளின் தகப்பனார் திரு அன்பழகன் அவர்களோடு இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டு மணமக்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ரோஜா பூவாச
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருக்கும் குடும்பம் ஒரு தாய்மாமா குடும்பம். தாய்மாமா, அவருடைய அப்பா, அம்மா மற்றும் மனைவி ஆகியோர் குடும்பத்தோடு இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மேடைக்கு வந்து மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகனின் நண்பர்கள் கூட்டம் ஒன்று மேடைக்கு வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றது.
மலர்கள் நாம் இப்போ நேசமணாளன் மேல் தூவிடுவோம். ரோஜா பூ வாச மலர்கள் நாம் இப்போ நேசமணாளன் மேல் தூவிடுவோம்.
என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் திரு ஆல்ட்ரின் மற்றும் அன்பழகன் மகன் மகள் திருமண வரவேற்பு விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்போது வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மாப்பிள்ளையின் நண்பர்கள். அதில் ஒருவர் வெயிட் லிஃப்ட் சாம்பியன் மற்றும் ஜெயிலர் திரைப்படத்தில் சிறப்பாக நடித்தவர். தொடர்ந்து மாப்பிள்ளை வீட்டார் நடத்தும் வரவேற்பு விழாவையும் நாம் அடுத்த வீடியோவாக பார்க்கலாம். அதுவரை காத்திருங்கள். என்றும் அன்புடன் ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.